என்ன பண்றீங்க? தண்ணியில் என்ன பண்றீங்க? அம்மா ஹாய் கை சொல்லுங்க. சொல்லுங்க. ஆ, மீன் பிடிக்கிறீங்களா? ஆ, பிடிங்க. இங்கே கேமராவை மறைக்காத. ஆ, பிடிங்க. அப்படி இல்லைடா, இப்படி பிடிச்சிக்குங்க. பார் சிக்குது பார், தூண்டில் சிக்குது பார், சிக்கிக்கிச்சு. இது வர வர கொண்டாங்க. ஆ சரி பிடி. ஏ மாட்டிக்கிச்சு மீன். ஏண்டா அந்த அந்த வாய்க்கிட்ட வைங்க. யானி தண்ணியில கையா வைக்காத. யா என்ன பண்ற? தொடக்கிறியா? இரு, மம்மி பிடிச்சி தரேன். நான் மம்மி பிடிக்கிறேன் பாரு. இங்கே பாரு, மாட்டிக்கிச்சு பாரு மீன். என்ன மீன் மாட்டிக்கிச்சு? ஏன் நீ ஏன் மேலே வைக்கிறே? ஜிஜிஜோ கேமராவில் தண்ணி. அதுக்கு தான் நான் தண்ணியில் விடுறது இல்லையா? நீ தண்ணியில் ஆட்டம் போடுற, வச்சுட்டு வா. போகலாமா? மீன் பிடிக்க வேணாம், போது வா, போது வா. அச்சிச்சு. எத்தனை மீன் பிடிச்ச? ஒன்று கூட பிடிக்கல. பிடிக்க சொன்னா மீனை அப்படியே அள்ளிட்டு வர. இது மம்மி பிடிச்சி தரேன். Mummy, baby mummy. சரி வா, இந்தாண்ட வா, எடுத்துட்டு வா. வா, தண்ணியில் நிற்காத வா. ம் போதுண்டா, வாங்க. அது மம்மி எடுத்துட்டு வரேன், போங்க.
இங்கே காட்டேன், இங்கே காட்டேன். இதில் வந்து மேக்னெட் இருக்கும். இந்த மேக்னெட்டு இந்த மேக்னெட் கூட ஒட்டிக்கும். ஸ்க்ரூ இதில் ஒட்டிக்கும். ஒட்டிட்டு மீன் பிடிக்க வேண்டியதுதான். இது kitchen set. Baby kitchen set சமைக்கிறாங்க. பேபி வா, மீன் சமைக்கலாம் வா. மீன் வெந்துட்டு இருக்கு ஆல்ரெடி. மீன் சமைக்கலாம். எத்தனை மீன் பிடிச்சிங்க? மீன் பிடிச்சி சமைச்சிட்டு இருக்காங்க. பாய் சொல்லுங்க.